வணக்கம் நண்பர்களே. கந்த சஷ்டி விரதத்தின் ஆறாவது நாளான சூரசம்ஹாரம் நாள் முருகன் சூரபத்மனை வதம் செய்த தினம். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஆன்மீக செயல்களை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம் வாருங்கள். காலையில் குளிச்சுட்டு வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு முருகன் சன்னதியை அலங்கரிக்கவும். சிவப்பு மலர்களால் அலங்கரித்தால் சிறப்பு. செந்தாமரை அல்லது ரோஜா பூ வைத்து அலங்கரிக்கலாம். சரவண பவ என்ற ஆறு எழுத்து மந்திரம் அல்லது ஓம் சரவண பவா என்ற நாம ஜபத்தை எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். இந்த நாளில் ஜெபம் செய்யும்போது பலன் பல மடங்கு என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் கந்தசஷ்டி கவசம் அல்லது வெற்றிவேல் முருகன் பாடல்கள் அல்லது சூரபத்ம வெற்றி பற்றிய பக்தி பாடல்கள் கேட்பது, படிப்பது மிகவும் சிறப்பு. பலர் இந்த நாள் வரைக்கும் விரதம் இருந்து வருகின்றனர். உபவாசம் கடைபிடிப்பவர்கள் இரவு பஜனைக்கு பிறகுதான் விரதத்தை முடிக்கலாம். முடியாதவர்கள் சுருக்கமாக சத்து நிறைந்த உணவை உண்டு பக்தியோடு இருக்கலாம். மாலை நேரத்தில் பல கோயில்களில் சூரசம்ஹாரம் என்னும் நாடக வடிவில் நிகழ்ச்சி நடைபெறும். வீட்டிலிருந்தே லைவ் தரிசனம் பார்த்தால் கூட அதே பலன் கிடைக்கும். மாலையில் ஒரு வெற்றிவேல் முன்னிலையில் தீபம் ஏற்றி முருகனிடம் என் உள்ளத்து அசுரனை நீ வெல்ல வைத்திடு என்று பிரார்த்தனை செய்யலாம். இப்படி சூரசம்ஹாரம் நாளில் பக்தியோடு நினைவு கூறி முருகனை தொழுவது பலன் மிகுந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பக்தி தகவல்கள் கிடைக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.